விலகி போயிடணும். ஆனா அப்படி போனா என்ன பண்ணுவாங்க? கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க. பாரு, இவன் என்னவோ பெருசா சொன்னா நான் அவ்வளோ வெயிட்டை தூக்குவேன், இவ்வளோ வெயிட்டை தூக்குவேன்னு, நம்ம இந்த வெயிட்டை தூக்க சொல்றோம், தூக்க முடியாம போறான் பத்தியா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க. ஆனா அந்த கிண்டலுக்கும் கேலிக்கும் நீங்கள் செவி கொடுக்க கூடாது. ஏன்னா அதுக்கு செவி கொடுத்தோம்னா நம்ம கீழே விழுந்து விடுவோம். எங்க விழுந்து விடுவோம்னு சொன்னா பாவத்துல விழுந்து விடுவோம். நம்ம இன்னைக்கு யாரா வேணா இருக்கலாம், ஆனா இன்னொருத்தவங்க வந்து நீ இதுதானே, நீ அதுதானே, இதை செஞ்சு காட்டு பார்ப்போம், அதை செஞ்சு காட்டு பார்ப்போம்னா, நோ, நான் இதுதான் எனக்கு நல்லாவே தெரியும், நீ என்னை வந்து சோதிக்கும்படியா இதை செய்ய சொல்லாத. மற்றவர்களுக்கு செவி கொடுக்காம மற்றவர்கள் தேவையில்லாத உங்களை கேலி செய்வாங்க, கிண்டல் செய்வாங்க அப்படின்றதுக்காக தேவையில்லாத வேலையை செய்து பாவத்துல விழுந்து விடாதீர்கள். உங்களை வஞ்சித்து உங்கள் ஆசீர்வாதங்களை எடுத்து போடும்படியாய் தான் சோதனைக்காரன் வகை பார்ப்பான்.